கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் இன்றைக்கும் தியானிக்க போகிற வேத பகுதி மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீதியின் மேல் பசிதாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் அப்படின்ட்டு பார்க்குறோம். இன்றைக்கும் அநேக ஜனங்கள் ஓடி ஓடி சம்பாதிக்கிறாங்க, சொத்து சேர்க்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, சாதிக்கிறாங்க. ஆனாலும் வாழ்க்கையில் ஒரு குறை இருக்கு. என்ன அப்படின்ட்டுனா திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவங்க தான் திருப்தியாக இருப்பாங்க அப்படின்ட்டு பார்க்குறோம். நீதினா என்ன அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டு விதமான ஸ்டாண்டர்ட் இருக்குது. ஒன்று உலக தரத்தில் வாழ்கிற வாழ்க்கை, இன்னொன்று தேவன் எதிர்பார்க்கும் தரத்தில் வாழ்கிற வாழ்க்கை. இதுக்கு உதாரணமாக நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். இன்னைக்கு பல ஜனங்கள், ஈவன் சபைக்கு போகிற விசுவாசிகள் கூட சாதாரணமாக பேசுகிற ஒரு வார்த்தை லூஸு, பைத்தியம், எரும மாடு, இந்த மாதிரின்ட்டு அநேக ஜனங்கள் பேசுகிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு தப்பாக தெரிய மாட்டேங்குது. நம்ம மத்தேயுல பார்க்குறோம் 5ஆம் அதிகாரம் 22ல், தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான், மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான் அப்படின்ட்டு இருக்கு. ஆகவே நாம் உலகத்தரத்திலே வாழ அழைக்கப்படவில்லை. நாம் பிரித்தெடுக்கப்பட்டது தேவன் எதிர்பார்க்கும் தரத்திலே வாழ. அதே போல நீதி அப்படின்னா நாம் தேவனோடும் சக மனிதனோடும் சரியான உறவிலே இருப்பதுதான் நீதி. இன்னைக்கும் கூட ஜனங்கள் ஒவ்வொரு சண்டேஸும் போய் ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க, டீச் பண்ணுறாங்க, மொத்தமாக பல ஊழியங்களை செய்கிறாங்க.
இதெல்லாம் கேட்கும்போது நான் ஆண்டவருக்காக நான் செய்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது தன் சக மனிதனோட சரியான உறவில் இல்லாமல் இருப்பான், சரியாக மன்னிக்காம பேசாமல் இருப்பான். நம்ம 1 யோவான்ல பார்க்குறோம், தான் காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவன்கிட்ட எப்படி அன்பாயிருப்பான் அப்படின்ட்டு. ஆகவே நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். நாம் தேவன் எதிர்பார்க்கும் தரத்தில் பேசுகிறேனா? தேவன் எதிர்பார்க்கும் தரத்தில் நான் சிந்திக்கிறேனா, செயல்படுகிறேனா அப்படின்ட்டு நாம் யோசிக்க வேண்டும். மற்றுமாக நான் தேவனோடும் மற்ற மனிதனோடும் சரியான உறவிலே இருக்கிறேனா அப்படின்ட்டு நம்மை நாமே சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியம். நாம் குறிப்பாக இங்கே பசிதாகம் உள்ளவர்கள் அப்படின்ட்டு பார்க்குறோம். இப்போது உதாரணத்துக்கு தாகம் இல்லாமல் தண்ணி குடிக்கிறவனுக்கும் தாகத்தோடு தண்ணி குடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தாகம் இல்லாதவன் சும்மா அகேஷ்னலாக தண்ணி போய் வாங்கிட்டு குடிக்கிறான். தாகத்தோடு இருக்கிறவன் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட, ஒரு ஏக்கத்தோட, விருப்பத்தோட நான் தண்ணி குடிக்கணுமே அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தில் அவன் போவான். அதான் நம்ம அங்கே பார்க்குறோம், நீதியின் மேலே பசி தாகம் உள்ளவர்கள்னா தேவன் எதிர்பார்க்கும் தரத்தில் நான் வாழணும் அப்படிங்கிற ஒரு தாகம். நான் தேவனோடும் சக மனிதனோடும் நல்ல ஒரு ஐக்கியத்தில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாகம். இப்படிப்பட்ட தாகத்தோடும் பசியோடும் வாழ்கின்ற மக்கள் தானே பாக்கியவான்கள். அவர்கள் நிச்சயமாகவே திருப்தி அடைவார்கள். ஆகவே நாம் கேட்ட இந்த வேத சத்தியத்தின்படி வாழ நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். ஆமீன். Thank you.